நாலு சாய அஞ்சாறு வடை ஆ டேபிள்ல கொடுக்கடி.
ਨਾਲ ਭੈਣਾਂ ਨੂੰ ਨਾ ਲਿਆਇਆ ਵੇ ਤੂੰ ਅੱਜ ਦੀ ਘੜੀ, ਜੀਜਾ ਕੱਲੜਾ ਕਿਉਂ ਆਇਆ ਵੇ ਤੂੰ ਅੱਜ ਦੀ ਘੜੀ, ਜੀਜਾ ਕੱਲੜਾ ਕਿਉਂ ਆਇਆ ਵੇ ਤੂੰ ਅੱਜ।
ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் EXPRESS TAMIZHAN. நம்ம சேனலில் சேல்ஸ் வர வண்டியெல்லாம் போடுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு வீடியோவை பாருங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் சேல்ஸ் வந்திருக்கிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா BHARAT BENZ 1015 1015 சின்ன டயர் வண்டி தான். இது 6 டன் பாசிக்கார சின்ன டயர் வண்டி தான். வண்டி 20 அடி கண்டெய்னர் போட்டிருக்காங்க. 20 அடி கண்டெய்னர், 2022 மாடலு. வண்டியோட FC, insurance, tax, permit, PUCC எல்லாமே கரண்டில் இருக்குது. வண்டியோட எஃப்சி இன்னும் 2 வருஷம் கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸு 1 வருஷம் கரண்டில் இருக்குது. புதுசாக தான் போட்டிருக்காங்க எஃப்சி இன்சூரன்ஸு. வண்டியோட ஐடி வேல்யூ 17 லட்ச ரூபா ஐடி வேல்யூ போட்டிருக்காங்க. இன்சூரன்ஸ் வேல்யூ 17 லட்சம். வண்டியோட டேக்ஸும் கரண்டில் இருக்குது. வண்டியை சென்னையில் பார்க்கலாம். வண்டி சிங்கிள் ஓனர் கிட்ட தான் இருக்குது. வண்டியோட 4 டயர் பட்டனு, 2 ஒரிஜினல் டயர், எல்லா டயரும் ஃபுல் கண்டிஷன் இருக்கும். 4 பட்டன் டயரு, 2 ஒரிஜினல் டயரு எல்லாமே ஃபுல் கண்டிஷன் இருக்கும். புதுசாக போட்டிருக்காங்க. வண்டி வெறும் 48,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வண்டி வெறும் 48,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வண்டியை 2022 மாடல் இந்த BHARAT BENZ 20 அடி கண்டெய்னர் வண்டிக்கு 15,50,000 ரூபாய் தான் விலை சொல்கிறாங்க. ஃபுல் அமௌண்ட்டும் ஃபைனான்ஸே கிடச்சிரும் உங்களுக்கு. ஃபுல் அமௌண்ட்டும் ஃபைனான்ஸ் ரெடி பண்ணிக்கிடலாம். 15,50,000 ரூபாய் தான் விலை சொல்கிறாங்க. ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா விலையை அனுசரித்து பேசிக்கிடலாம். அதாவது 15,50,000 ருபீஸ் தான் விலை சொல்கிறாங்க. ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா விலையை அனுசரித்து பேசிக்கிடலாம். இந்த 20 அடி கண்டெய்னர் லாரியை விரைவில் உங்களுக்கு சொந்தப்படுத்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதே போல் ஏதாவது வண்டி வாங்கவோ விற்கவோ செய்ய ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி கொடுங்க. அவங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.